நூறு பர்சன்டேஜ் அடித்து சொல்கிறேன், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஒரு வாரத்தில் உங்களுக்கு முடி உதிர்வை நின்னுரும் பாருங்கள். நம்ம இன்னைக்கு கற்றாழை எண்ணெய் எப்படி ரெடி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இதை ரெகுலர் எண்ணெயாகவும் யூஸ் பண்ணலாம், தலைக்கு தேய்ச்சி குளிக்கிற எண்ணெயாகவும் யூஸ் பண்ணலாம். சீக்கிரத்தில் கெட்டு போகாதவாறு எப்படி தயாரிப்பது என்பதை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். நான் இப்போது ஒரு நான்கு அல்லது அஞ்சு கற்றாழை எடுத்திருக்கிறேன். சைடில் இருக்கிற இந்த முட்களை நீக்கிவிட்டு மேலே இருக்கிற தோல்களை இப்படி ரிமூவ் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற ஜெல்லை அதை இப்படி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இப்படி கிரைண்ட் பண்ணி எடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு பத்து அல்லது பதினைந்து புதினா இலையை சேர்த்துருவோம். புதினா சேர்ப்பதனால தலையில் சளி பிடிக்காது, முடி உதிர்வு பிரச்சனை கம்ப்ளீட்டாக நின்றுடும். மறுபடியும் நல்லா இதை அரைச்சிருவோம். நெக்ஸ்ட் இன்னொரு பவுலுக்கு இதை மாற்றுவோம். கரெக்டாக ஒரு பவுலில் அளந்து எடுங்க. அப்போ தான் நமக்கு அடுத்தடுத்து மெஷர்மெண்ட் எடுக்க கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சில்வர் பேன் ஒன்று எடுப்போம். கட்டாயம் இரும்பு கடாய் அல்லது சில்வர் பேன் தான் யூஸ் பண்ணணும். நான்ஸ்டிக்கு பயன்படுத்த செய்யாதுங்க. ஒரு கப் அளவிற்கு கற்றாழை ஜெல் சேர்ப்போம். கூடவே எந்த கப்பில் கற்றாழை ஜெல் எடுத்தோமோ அதே கப்பில் ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய், நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய் பார்த்து பயன்படுத்துங்க. அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கை விடாமல் கலந்துட்டே இருங்க. இந்த இது ரெடி ஆவதற்கு ஒரு பத்து அல்லது பன்னிரெண்டு நிமிடம் எடுத்துக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். ஸ்டவ்வில் தீ வந்து கூட்டின்னு வச்சிங்கன்னா அது கரிஞ்சு போயிடும், எண்ணெய் கலர் மாறிடும். நல்லா க ஸோ ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் யூஸ் பண்ணணும். நல்லா கலந்து விடுங்க, எண்ணெய் கலர் மாறக்கூடாது. இங்கே பாருங்க, கற்றாழை அதில் இருக்கிற அழுக்கு, அதாவது வேஸ்ட்டை வெளியில் தள்ளுது. அதை இப்படி எடுத்து விட்டுருவோம். அதாவது ஈரப்பதம் நீங்கின ஒரு சலசலப்பு சத்தம் கேட்கும். இந்த பதத்திற்கு வந்த பிறகு ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சாதுங்க, அது கருகி போயிடும், எண்ணெயோட ஸ்மெல் மாறிடும். நல்லா இப்படி காய்ச்சிட வேணும். பாருங்க, இந்த பதம் வந்ததும் ஒரு வடிகட்டியை பயன்படுத்தி ஒரு பாட் பாட்டிலில் சேர்த்துருவோம் இந்த எண்ணெயை. இதில் முக்கால் பாட்டில் அளவு எண்ணெய் இருக்குதுன்னா இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் அளவு, அதாவது எழுபத் அதாவது எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் அளவு எண்ணெய் நமக்கு கிடைச்சுன்னா அதில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் அளவு ஆமணக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆமணக்கு எண்ணெய் எதுக்கு சேர்க்குறான்னா புது முடி நல்லா வளர செய்கிறது, இறந்த செல்லை நீக்கி புதிய செல்லை உருவாக்குறது. ஏன்னா இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் பொதுவாக இருப்பதால் பொதுவாக வழுக்கு விழுந்த இடத்துல கூட முடி முளைக்க செய்யுது. இப்படி மறுபடியும் ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வெளியிலே இதை வந்து வெளியிலே வச்சு பயன்படுத்தலாம். எவ்வளவு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இதை நீங்கள் ரெகுலர் ஆயிலாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா குளிக்க போக்கு முன்னால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் தலையில் தேய்ச்சி பயன்படுத்தலாம். இல்லை நைட்டில் அப்ளை பண்ணிவிட்டு நான் மறுநாள் காலையில் கூட தலைக்கு குளிக்கலாம். இதில் ஆண்கள் பெண்கள் இருவருமே பயன்படுத்தலாம். சூப்பரான ரிசல்ட் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.